வணக்கம் மக்களே, நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக ஒரு செட்டு வந்து சேலுக்கு வந்திருக்கு. ஒரு நாள் கூட யூஸ் பண்ணாத செட்டு, கடலுக்கு கொண்டு போய், ஓகேங்களா? ஸோ வித்தவுட் பாக்ஸு, வெறும் GPS, map, power cord and stand மட்டும் வரும், ஓகேங்களா? ஸோ எக்ஸ்டர்னல் ஆண்டனாவும் டிரான்ஸ்டியூசரும் வராது. 585 ப்ளஸ்ஸு ஒரு நல்ல ரேட்டில் வந்திருக்கு. கம்மியான ரேட்டு தான் நம்ம ஃபாலோவர்ஸுக்கு. மெமரி கார்டு போடுற செட், ஓகேங்களா? ஸோ அதோட சீரியல் நம்பரை வந்து பேக் சைடு வந்து பார்த்துக்கிறங்க. ஏன்னா எப்போதும் சீரியல் நம்பர் தான் இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம ஒன்று சொல்லிவிட்டு அடுத்து விற்கும் போது இன்னொன்று கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாதுல்ல. ஸோ இந்த சீரியல் நம்பர் இருக்கிற செட்டு வந்து இப்போதைக்கு சேலுக்கு இருக்குது. நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு கார்மின் 580 36,000 ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு, ஓகேங்களா? அப்படி உள்ள பட்சத்தில் இந்த செட்டு வந்து நமக்கு நம்ம ஃபாலோவருக்காக ஃபைனல் ரேட்டாக 28,500க்கு பண்ணித்தரலாம். செட்டு, மேப்பு, பவர் கார்டு எல்லாமே சேர்த்து வந்துடும், ஸ்டாண்டோடு வந்துடும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவைன்னா நம்ம WhatsApp நம்பரான 8610404998 அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த செட்டு கொரியரில் வந்து சேர்ந்துடும், நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டா.